சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பத்தி ஒன்று கடைசி தேதியாகவும் இதற்குள்ளே இது அனைத்தையுமே நீங்கள் செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அது என்ன தகவல் அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்றது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போயிட்டு ஷேர் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அனைவரோட வாழ்க்கையிலுமே இந்த கேஸ் சிலிண்டர் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு அங்கமாக விளங்கிட்டு வந்துட்டு இருக்கு. மத்திய அரசின் உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் இருக்குது. இது மூலமாக நிறைய மக்கள் வந்து பயனடைந்து வந்துட்டு இருக்காங்க. இது மூலமாக ரூபாய் இரநூறு ரூபாய் வந்து மானியமும் மாதம் மாதம் வந்து பெற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த திட்டம் பற்றி தெரியாது. அதாவது இந்த திட்டம் மூலமாக உங்களால் ஃப்ரீயாக வந்து கேஸ் சிலிண்டர் வந்து வாங்கிக்க முடியும். அதுவும் இல்லாமல் மாதம் மாதம் வந்து இரநூறுவா மானியமும் வந்து உங்களுக்கு கிடச்சிட்டு வரும். ஆனால் இந்த திட்டம் பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இந்த திட்டத்தின் கீழே தான் வந்து பல கோடி பெண்கள் பலனடைந்தும் வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் தகுதியான மக்களுக்கு ரூபாய் இரநூறு மானியத்தில் ஆண்டுக்கு பனிரெண்டு சிலிண்டர்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மானியத்தை பெறுவதற்கு கேஒய்சி கண்டிப்பாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். வரும் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் கேஒய்சி பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும், இல்லை என்றால் மானியம் கிடைக்காது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேஸ் சிலிண்டர் அலுவலகம் அல்லது ஆன்லைனில் கேஒய்சி பூர்த்தி செய்யலாம். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டத்தில் யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ அவங்க அனைவருமே வருகின்ற மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே கேஒய்சி வந்து கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மாதம் மாதம் வந்துட்டுருக்க ரூபாய் இரநூறுவா மானியங்கிறது வராது. உங்களால் கேஸ் சிலிண்டர் மட்டுமே எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு உங்களோட ஆதார் கார்டு, அது மட்டும் இல்லாமல் கேஸ் புக் இருந்துச்சுன்னா அதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு பக்கத்தில் இருக்க கேஸ் சிலிண்டர் ஏஜென்சி, அப்படி இல்லைன்னா ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் இந்த கேஒய்சியை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களே, யாரெல்லாம் வந்துட்டு நீங்கள் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்களோ ஸோ கண்டிப்பாக போயிட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இல்லைனா உங்களுக்கு மானியம் என்கிற அந்த ரூபாய் இரநூறுங்கிறது கிடைக்காது. நிறைய பேருக்கு இந்த திட்டத்தில் எப்படி இணையணும் அப்படின்ற மாதிரி டவுட் இருக்கும். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இந்த இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணுறேன், எப்படி இணையணும் அப்படிங்கிறது. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Aadhaar card update, PAN card update, ration card அப்டேட்னு சொல்லி அனைத்து கவர்மெண்ட் அப்டேட்களும் உடனுக்குடனே வெளியாயிட்டிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.